வழக்காளிகளோடே வழக்காடுவார், பயப்படாதே. சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஒன்று. கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி, என்னோடே யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். இங்கே சங்கீதக்காரன் வழக்காடவும் யுத்தம் பண்ணவும் விருப்பமில்லாதவர் போல தெரிகிறது. அதனால் வழக்காடவும் யுத்தம் பண்ணவும் கர்த்தரையே அழைக்கிறார். என்ன ஒரு தைரியம் பாருங்கள். நமது வாழ்வில் நாம் இப்படி நமக்காக வழக்காடவும் யுத்தம் பண்ணவும் கர்த்தரை அழைக்கிறோமா, அல்லது நமது உறவினர்களையும் அக்கம் பக்கத்தினரையும் அழைக்கிறோமா? வழக்காடுவதும் யுத்தம் பண்ணுவதும் கர்த்தருக்குள் வந்தவர்களுக்கு அழகல்ல. நாம் கிறிஸ்துவுக்குள் வருவதற்கு முன்பாக இந்த உலகத்தில் வழக்காடி கொண்டும் யுத்தம் பண்ணி கொண்டும் இருந்தோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு நமது ஆத்துமா யாரோடும் வழக்காடவும் யுத்தம் பண்ணவும் விரும்புவதில்லை. அது நித்திய வாழ்வையே நாடி தேடுகிறது. இந்த உலகத்தில் வழக்காடி கொண்டும் சண்டை போட்டு கொண்டும் இருப்பதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறது. அதனால் இந்த உலகத்தின் வழக்குகளையும் யுத்தங்களையும் அவரிடமே விட்டுவிட்டு சமாதானத்தை தேடி வாழ்கிறோம். நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சண்டை சச்சரவு இல்லாமல் சமாதானமாக வாழலாம் என்று நினைத்தாலும், சண்டை சச்சரவுகளிலேயே மூழ்கி கிடக்கிற இந்த உலகம் நம்மை சும்மா விடுவதில்லை. அதிலும் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு செல்கிறவர்களின் மீது பொல்லாத ஆவிகளின் கண் பட்டு கொண்டே இருக்கிறது. நாமாக எந்த வம்பு தும்பும் வேண்டாம் என்று சொல்லி சபையில் போய் ஜெபித்து கொண்டிருந்தாலும் சபைக்குள்ளேயே வந்து விடுகிறது. சபையை கெடுக்கும்படியாக வழக்குகளையும் யுத்தங்களையும் கொண்டு வருகிறது. தேவ பிள்ளைகள் இந்த விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யார் நம்மோடு வழக்காட வந்தாலும் யுத்தம் பண்ண வந்தாலும் நாம் நமது சுயமாக யுத்தம் பண்ணாமல் நமக்கு துணையாக கர்த்தரையே அழைக்க வேண்டும். யுத்தம் கர்த்தருடையது, ஜெபம் மட்டும்தான் நம்முடையதாக இருக்க வேண்டும். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். பார்வோனையே ஒரு கை பார்த்தவர் அவர். இவர்களெல்லாம் அவருக்கு எம்மாத்திரம். ஒரு நாள் இவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். நாமோ என்றென்றும் அவரது சமூகத்தில் நிலைத்திருப்போம். உங்களை சுற்றிலும் உங்களோடு வழக்காடுகிறவர்களும் யுத்தம் பண்ணுகிறவர்களும் ஏராளமாக இருக்கிறார்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் சார்பாக தேவனே வழக்காடி யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு ஒரு அதிசயமான ஜெயத்தை தேடி தருவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.